ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நடுத்தர வயது பக்தர், பரம்பரையாக ஸ்ரீ மடத்தின் பக்தர். அப்பாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறேன், பிரக்ஞை இல்லை. பக்தர் சிறிது நேரம் நிறுத்தி சொன்னார். பணம் ஏராளமாக செலவாகிறது. பணம் பணம் என்று பிடுங்குகிறார்கள். தண்ணீருக்கு பணம், காற்றுக்கு பணம், கட்டிலுக்கு பணம். அப்பாவுக்கு என்ன வயசு? பெரியவா, சதாபிஷேகம் ஆயிடுத்து. பக்தர், அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்து வீட்டில் ஒரு கட்டிலில் படுக்கவை. ரொம்ப உஷ்ணம் இல்லாமல் கஞ்சி, பால் மாதிரியான பானங்கள் கொடு. அவர் காதிலே படுகிறார் போல் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு. எல்லோரும் பகவான் நாமாவை சொல்லணும். சிசுரூஷை பண்ணு. உனக்கு பணச்செலவும் இல்லை. அவருக்கு கடைசி காலத்தில் அமைதியாக கழிப்பார். பெரியவா மன திருப்தியுடன் பிரசாதம் பெற்றுக்கொண்டு சென்றார் அன்பர். அவர் போன பிறகு அடியார்களிடம் பெரியவா சொல்கிறார், இப்பொழுதெல்லாம் யாருக்கும் தர்மம் தெரிவதில்லை. உடம்புக்கு கொஞ்சம் அசௌகரியம் வந்தால் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விடுகிறார்கள். வியாதிக்கு மருந்து வேணும்தான், அருமருந்துன்னு ஒன்று இருக்கிறதே தெரியறதில்லை என்றார்கள் பெரியவாள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.